வணக்கம். ரேண்டம் ரெண்டிஷன்ஸ். இன்னைக்கு நான் என்ன பாட்டு பாட போறேன்? சொல்ல துடிக்குது மனசு அப்படின்னு ஒரு படம் வந்ததுங்க 1988. கார்த்திக் அப்படின்ற ஒரு ஆக்டர் அந்த படத்தில் நடித்தார். அந்த டைமில் ரொம்ப பேரும் புகழுமோட இருந்த இள நடிகர்களில் கார்த்திக்கும் ஒரு நடிகர். அப்போ அவரோட ஏஜ், அவரோட வாய்ஸ் டோனுக்கு ஏற்ற மாதிரி எஸ்பி பாலசுப்ரமணியனுக்கு அப்புறம் எஸ்பி பாலசுப்ரமணியம் மாதிரியே அவருக்கு, ஏன்னா அவர் கவர் வெர்ஷன் பாடினவர். மனோ அப்படின்ற சிங்கர் வந்து அந்த படத்தில் பாடின ஒரு பாட்டால் இன்னும் மேலே போனார். அவரோட புகழின் உச்சி இன்னும் பல படிகள் மேலே உயர்ந்தது. இந்த படத்தில் வந்து ஒரு பாட்டு இருக்குங்க, பூவே செம்பூவேன்னு ஒரு பாட்டு. அதை வந்து ராதா ரவி பாடுறாரு ஸ்க்ரீனில். அவர் பாடும்போது கொஞ்சம் விசித்திரமாக தான் இருக்கும், ஆனால் பாட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பாடும்போது கூட கொஞ்சம் விசித்திரமாக இருக்கலாம், ஆனால் இந்த முயற்சியை நீங்கள் ஆதரிங்க. Thank you so much. பாட்டு போவோம்.
பூவே செம்பூவே உன் வாசம் வரும், வாசல் என் வாசல் உன் பூங்காவனம், வாய் பேசிடும் புல்லாங்குழல் நீதான் ஒரு பூவின் மடல். பூவே செம்பூவே உன் வாசம் வரும், பூவே செம்பூவே. நிழல் போல நானும் ஆ நிழல் போல நானும் நடை போட நீயும் தொடர்கின்ற சொந்தம் நெடுங்கால பந்தம். கடல் வானம் கூட நிறம் மாறக்கூடும், மனம் கொண்ட பாசம் தடம் மாறிடாது. நான் வாழும் வாழ்வே உனக்காகத்தானே, நாள்தோறும் நெஞ்சில் நான் ஏந்தும் தேனே. என்னாலும் சங்கீதம் சந்தோஷமே. வாய் பேசிடும் புல்லாங்குழல் நீதான் ஒரு பூவின் மடல். பூவே செம்பூவே உன் வாசம் வரும், வாசல் என் வாசல் உன் பூங்காவனம். வாய் பேசிடும் புல்லாங்குழல் நீதான் ஒரு பூவின் மடல். பூவே செம்பூவே உன் வாசம் வரும், பூவே செம்பூவே. உன்னை போல நானும் ஒரு பிள்ளைதானே, பலர் வந்து கொஞ்சும் கிளி பிள்ளைதானே. உன்னை போல நானும் மலர் சூடும் பெண்மை, விதி என்னும் நூலில் விளையாடும் பொம்மை. நான் செய்த பாவம் என்னோடு போகும், நீ வாழ்ந்து நான் தான் பார்த்தாலே போதும். இந்நாளும் என்னாலும் உல்லாசமே. வாய் பேசிடும் புல்லாங்குழல் நீதான் ஒரு பூவின் மடல். பூவே செம்பூவே உன் வாசம் வரும், வாசல் என் வாசல் உன் பூங்காவனம். வாய் பேசிடும் புல்லாங்குழல் நீதான் ஒரு பூவின் மடல். பூவே செம்பூவே உன் வாசம் வரும் பூவே செம்பூவே.